வாசிக்கலாம் வாங்க என்ற ஒரு அமைப்பில் நாங்களெல்லாம் செயல்பட தொடங்கினோம். அந்த நேரத்தில் எங்களுக்கு பெரிய உந்து சக்தியாக இருந்த இளங்குமரன் ஐயா, மறைந்த இந்த மண்ணின் மைந்தர் நந்தகோபால் ஐயா, அந்தோணிராஜ் ஐயா அவர்களின் அந்தோணிராஜ் ஐயா, நந்தகுமார் அவங்க ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. இளங்குமரன் ஒரு வேற ஒரு அமைப்பில் இயங்கி இருக்கிறார். இவங்க மூணு பேரையும் நான் நினைத்து பார்க்கிறேன். அது வாசிக்கலாம் வாங்கன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்துனது கடைசியில் ஒரு குடும்ப உறவு மாதிரி நிறைய நண்பர்கள், நிறைய புத்தகங்கள், நிறைய செயல்பட்டு பவாசலத்துறை ஆண்டு விழாவுக்கு பவாச எழுத்தாளர் பவாசலத்துறையும் வாச சக்தியும் வர வைத்து ஒரு பிரம்மாண்டமாக நடத்தி நல்லா பண்ணிட்டு இருந்தோம். கொரோனாவுக்கு அப்புறம் அது தடைபட்டுச்சு. அதன் பிறகு எப்படியாவது ஒரு நிகழ்வு நடத்தணும் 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 முத்துக்குமார் நான் மற்ற நண்பர்களும் பேசிக்கிட்டே இருப்போம். அதை நான் நெகட்டிவாகவே சொல்லிட்டு இருப்பேன். எப்படி ஒரு அதான் கஷ்டம், ஒருங்கிணைக்க முடியாது, சரியா வராது, எங்க வைக்க போறீங்க. என்னுடைய பிரச்சனை என்னன்னா எவ்வளவு தூரம் அவர் அப்படி ஆழம் பார்க்கறது. ஏன்னா நான் பதட்டமாகவே பேசுவேன், முத்துக்குமார் சரி பண்ணிட்டே வருவார். அவருடைய தன்மை நினைத்தது போலவே மிகச்சிறப்பாக நடத்தி காட்டிய அத்துணை நண்பர்களுக்கு, குறிப்பாக என் ஆர்வ நண்பர் முத்துக்குமார் இந்த நேரத்துல தொடர்ந்து அதை பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே இருப்பாரு. நீங்க செய்யணுங்க, இது வேற லெவலில் போகுங்க அப்படின்னு ஒரு விஷயம் கூட எனக்கு தெரிந்தது. எல்லாருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு வாசித்த நூல்கள் அனைத்துமே அவ்வளவு சிறப்பான நூல்கள். ஒரு நூலும் குறை சொல்ல முடியாது. எல்லாருமே, ஏன்னா இன்னைக்கு லட்சக்கணக்கான புத்தகங்கள் வந்திருக்கு. அதுல எது நல்ல புத்தகம் தேர்ந்தெடுக்கிறதே பெரிய விஷயம். நிறைய குப்பைகளும் வந்து கொண்டிருக்கிறது. சில புத்தகங்களை தலைப்பை பார்த்தோன்னே பேரை பார்த்தோன்னே நான் திருப்பி விட்டுருவேன். நான் எழுதுற, நான் 8 புத்தகம் எழுதியிருக்கேன், நான் எழுதுற குப்பை சொல்ற ஆட்களும் இங்க இருக்காங்க, அவங்களோட பெரிய ஆட்களும் இருக்காங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடாது, நல்ல புத்தகம் எழுதணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கையில ரொம்ப ரொம்ப வியப்பா இருக்கு, ரொம்ப அற்புதமான புத்தகங்கள். இன்னொரு விஷயம், இது ஆய்வுரையோ மதிப்புரையோ இல்லைங்க, நம்ம வந்து படித்ததில் பிடித்ததுன்னு போட்டுருக்கோம். ஏன்னா ஒரு புத்தகத்தை வந்து 10 நிமிடத்துல சொல்றது ஒரு பெரிய பயிற்சி. ஒரு ஆடு ஜீவிதம் போன்ற நாவலெல்லாம் 10 நிமிஷம் பேச முடியாது. அது ஒவ்வொரு ஒரு நீண்ட பரப்பு. அது மாதிரி சுகுமாரனுடைய கவிதைகள் வியந்து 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 ரசித்த ஒரு மனிதர் சுகுமாரனுடைய கவிதைகளாகட்டும், அண்ணன் வச்ச அவரை நம்ம ஜெயபாஸ்கருடைய கவிதையாகட்டும், இன்னும் ஒரு குச்சி ஒரு வானம், எல்லா புத்தகமுமே ஒரு மணி நேரம் 2 மணி நேரம். தங்கை சாரோட கவிதைகளை வந்து 15 பேர் பேசினாங்க. 15 பேர் அது பேசுறது கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம் 4 மணி நேரம் சினிமா மாதிரி அது பிரம்மாண்டமா ஓடும். அதெல்லாம் ஒரு அவரே மாதிரி லட்சுமண பெருமாளுடைய அற்புதமான நல்ல பேச்சாளர், நல்ல எழுத்தாளர், சிவகாசி பக்கத்துல யதார்த்தமாக பேசக்கூடிய நல்ல எழுத்தாளர், நல்ல பேச்சாளர். நானே வரம்பு மீறி போயிட்டு என்னன்னா, இங்க எதுவுமே இந்த நாங்க திட்டமிட்டது வந்து நேரடியாக அனைவருக்கும் வணக்கம் அப்படி புத்தகத்துக்குள்ள போயிடும். ஏன்னா ஒருத்தர் அந்த நிகழ்வு எங்களுக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவம் ஒவ்வொருத்தருக்கும் பேச சொன்னா லட்சக்கணக்கில் பேசிக்கிட்டே இருக்கலாம், அதுக்கு முடிவே கிடையாது. சைக்கிள் ஏற தெரிஞ்சவங்க சில பேர் இறங்க தெரியாது, சுத்திக்கிட்டே இருப்பாங்க.
ஒரு சிறு பயிற்சி இருந்தா நம்ம அந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்துறது, நம்ம படித்ததை சுவைச்சது. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம். ஒரு சாப்பாடை டேஸ்ட் பண்றது ஒரு ஸ்பூன் எடுத்தா பார்க்கணும். பானை உரம் டேஸ்ட் பண்ணணுமா அடுத்து சாப்பிட்ற இருக்காது. ஒருத்தருடைய அனுபவத்தை மட்டும் நம்ம ஒரு 10 நிமிடத்துல சொல்லி அந்த புத்தகத்தை உடனே வாங்கணும், பார்க்கணும்னு ஆசை. நான் பெருமைக்கு சொல்லலை. நான் முத்துக்குமார் பேசணும், கீழே மாயா புக் சென்டர் இருக்கு. நாங்கள் பேசி முடிச்சோன்னே 40 புத்தகம் 50 புத்தகம்லாம் வித்துருக்கு. அப்படிலாம் ஒரு டேஸ்ட்டை ஏற்படுத்தி விடணும், ஷேர் பண்ணிக்கணும். நிறைய குப்பைகள் வருது. நம்ம சினிமா பார்க்கும்போது நீங்களா ரிவ்யூ பார்த்துட்டு தான் படத்துக்குள்ளே போறோம். எல்லா படத்துக்கும் போய் உட்காரதில்லை. அதனால நம்முடைய அனுபவங்களை அந்த 10 நிமிடத்துக்குள்ள என்ன சொல்ல முடியும் என்பதை இப்போ நீங்க டைம் பார்த்துங்க. நான் டயத்துக்கு மீறி பேசவே கூடாது. ஏன்னா நாங்கள் நிறைய இடத்துல பேச போறோம், லட்சங்களை பேசுவோம். எனக்கு கூட ஆசை, அடுத்த நிகழ்வுல நான் பார்வையாளராக மட்டும் இருக்கணும், கேட்டுட்டே இருக்கணும். நம்மளே வந்து இந்த புதுசாக வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஜாபர் சார்லாம் பட்டை கிளப்புறாரு, அந்த மாதிரி வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், பேசுறவங்கள நிறைய பேச வைக்கணும், பின்னாடி இருந்து வேலை செய்யணும்னு ஆசைப்படுறேன். சரி, அவ்வளோ. இப்போ இந்த அன்னமழகி அப்படின்ற ஒரு நாவல், இந்த நாவல் வந்து அண்டனூர் சுரா ஒரு நண்பர் தொடர்ந்து நிறைய எழுதிட்டு இருக்காரு, நிறைய பரிசு வாங்கிட்டு இருக்காரு. இந்த நாவல் 2 லட்சம் ரூபாய் பரிசு பெற்ற ஒரு நாவல். எழுத்து அப்படின்னு ஒரு அமைப்பு, ப. சிதம்பரம் முன்னாள் நிதியமைச்சர், இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர், எழுத்துன்னு ஒரு பத்திரிகை வச்சிருக்காரு. அந்த அவங்க எழுத்துன்னு ஒரு அமைப்பு வச்சிருக்காரு. வருஷந்தோறும் 2 லட்சம் ரூபாய் பரிசு கொடுக்குறாங்க. ஏப்ரல் மாசம் அந்த 30ஆம் தேதி அதுக்கான நீங்களும் இந்த நாவலுக்கு முயற்சி பண்ணலாம். ஓப்பனா விளம்பரம் வரும், நான் கூட விளம்பரத்தை ஷேர் பண்றேன். அது 250 பக்கம் கொண்ட 3 எழுதுனீங்கன்னா ஒரு பெரிய ஆய்வுக்குழு அதை ஆய்வு செஞ்சு படிச்சு அவங்களுக்கு வந்து 2 லட்சம், முதல்ல 1 லட்சம் இருந்துச்சு, இப்போ 2 லட்சம் பரிசு கொடுக்குறாங்க. இந்த நாவல் கடந்த ஆண்டுக்கு முதல் ஆண்டு, கடந்த ஆண்டு வந்து வேற ஒருத்தர் ஆசு சுப்பிரமணியம், அண்ணனுடைய நண்பர் ஆசு சுப்பிரமணியம் ஒரு நாவலுக்கு 2 லட்சம் பரிசு கொடுத்தாரு. அதற்கு முதல் வருஷம் முதல் முதல்ல அண்டனூர் சுறாவுடைய நாவல். இந்த நாவல் வந்து 2 விதமா நகருது. முதல்ல வந்து இந்த அன்னமழகிங்கிறது ஒரு நெல்லுடைய பேர். தற்றேறக்குரிய தமிழ்நாட்டுல 80,000 வகை நெல் இங்க இருந்தது. இந்த நெல் என்பது வந்து உழுகுடி மக்களுடைய வாழ்க்கையை பத்தி இங்க பேசியிருக்காங்க இந்த நாவல் வந்து. இந்த நெல் என்பது வந்து இந்திய உலகம் முழுவதும் பரவி நெல் தாயகம் தமிழ்நாடு தான். ஆனால் இந்த நெல் என்பது இந்தோனேசியாவில, ஜப்பான்ல, பிலிப்பைன்ஸ்ல, பிலிப்பைன்ஸுடைய தலைநகர் மணிலாவில, இந்த பக்கம் துபாயில, எல்லா நாடுகளிலும் வேற வேற பேர்ல நெல் என்பது இருந்தது. ரொம்ப நாள் வரைக்கும் எனக்கு IR 8னா என்னன்னு தெரியாது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காங்க. என்னடா IR 20 கணக்கு வாத்தியாரே தப்பா சொல்ற வாத்தியாரே தப்பா எல்லாரும் கிண்டல் பண்ணி கேள்வி பண்ணி பேசியிருப்போம். IR 8ங்கிறது Indian Institute of Research, IR, Aina Indian, ஆர்னா research, Indian Institute
இல்ல இல்ல, அது international research.
International Research Institute. அதுல எட்டாவது ஒரு ப்ராடக்ட் தான் அந்த IR 8ங்கிறது. ஒவ்வொரு ப்ராடக்ட் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. IR 20, IR 48னா international research கண்டுபிடிக்கப்பட்ட ஒவ்வொரு ப்ராடக்ட் ஒரு பேரு. அது ஒட்டு ரகம். அதாவது தைவான் நாட்டில இருந்து குட்டக அரிசியும் பிலிப்பைன்ஸ் நாட்டோட அரிசியும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் அந்த IR 8ன்ற நாவலை வந்து கொண்டு, அந்த நெல்லை வந்து இங்க கொண்டு வந்திருக்காங்க. நம்முடைய பாரம்பரியத்துல அந்த நெல் வந்து நிறைய மருத்துவ குணம் நிறைந்ததாக இருந்திருக்கிறது. ஒரு இனவிருத்தி செய்வதற்காகவும் நெல் பயன்பட்டிருக்கிறது, குடும்ப கட்டுப்பாட்டுக்காகவும் நெல் பயன்படுகிறது. ஒரு மருத்துவ குணமோடு தான் இங்க வந்து நெல் என்பது இங்க பயிரிட்டிருக்காங்க. நிலத்தை மேம்படுத்துவதற்கு நீங்க பாத்தீங்கன்னா நீர் வளத்தை, நீர் ஆதாரத்தை பெருக்குவதற்கு, நிலத்தடி நீர் மட்டத்தை பெருப்பதற்கு இங்க நெல் விவசாயம் செய்யப்பட்டிருக்கிறது.
அப்ப களம்பூர் கணேசன் ஒருத்தர். அந்த களம்பூர் கணேசன் என்பது புதுக்கோட்டை மாவட்டத்தில் நெல் ஆராய்ச்சி செய்யக்கூடியவர். எப்படி நம்ம நெல் ஜெயராமன் சொல்லுவாங்களோ அப்படி பெரிய பெரிய மக்கள் எல்லாம் நெல்லை பத்தி மிக நீண்ட ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க. இந்த நாவலில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட அரிசி வகை நெல் வகை சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த நெல் வகையெல்லாம் எப்படி இருந்தது, உலகம் பூரா அதுக்கு வேற வேற பேர்ல என்ன இருந்தது. புத்தருடைய தந்தை சித்தார்த்தனர், புத்தருடைய தந்தை சித்தநாதருடைய அது பேரே நல்ல அரிசி. அந்த பேருக்கு அர்த்தமே நல்ல அரிசி. புத்தர் காலத்துல வந்து இங்க நெல் வகை இருந்திருக்கிறது என்ற அதனுடைய சிறப்பு அம்சங்கள், மருத்துவ குணம், எப்படி இந்த நெல் வாழ்க்கை நம்ம இழந்து எப்படி ஹைபிரிடுக்கு மாறிட்டோம். இப்ப எல்லாமே ஹைபிரிட் ஆகுது. இப்ப ஒரு கொய்யாப்பழத்தை வாங்கினா கூட தைவான் கொய்யாப்பழம்ன்றாங்க, வாசனையே இல்லை. அதே மாதிரி ஆப்பிள், திராட்சை எல்லாத்துலையும் வந்துருச்சு. இது இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நீங்க நினைக்கிற மாதிரி ஆடு குளோனிங் ஆடு வந்துருச்சு, மாடுல பிளாஸ்டிக் மாடு வந்துருச்சு, மீன் வந்து பிளாஸ்டிக் மீன் வந்துருச்சா. எது உண்மையான ஒரு இயற்கையான நேச்சரானதுன்றதே நீங்க இல்லாமல் போய்விட்டது. அப்படி ஒரு களம்பூர் கணேசன் என்பவர் நெல்துறை சார்ந்த ஆய்வாளர். எவ்வளவு நெல் வகைகள் இருக்கிறது, எப்படி பயிரிடப்பட்டிருக்கிறது, எப்படி மருத்துவம் சார்ந்து இருக்கிறது என்ற அந்த நெல் ஆராய்ச்சியை முழுவதும் ஒரு நாவலினுடைய ஒரு பகுதி. இன்னொரு பகுதியில் ஒரு குடும்ப கதை. ஒரு குடும்ப கதையை நம்ம வந்து பாசமலர் காலத்துல இருந்தே அண்ணன் தங்கச்சி பாசம், குடும்ப உறவுகள், அதை பத்தி நான் அது ஒரு பெரிய டிராவல், அதில் எல்லாத்தையுமே நான் சொல்ல விரும்புறேன். இந்த நாவலாசிரியர் பொதுவாக ஒரு கதை சொல்வது மட்டும் நாவலாசிரியர் வேலையில நான் நம்பக்கூடியவன். என்னுடைய வாசிப்புல இந்த பின்னணி என்ன, அதோடைய சூழல் என்ன, அதோடைய காலகட்டம் என்ன, அவர் எதெல்லாம் வந்து ஆய்வு செஞ்சிருக்காரு, வேற என்ன விஷயங்கள் சொல்றாரு, வெறுமன கதை எல்லாருக்குமே தெரியும், நம்ம கூட புலங்கள கதை. அப்படி பார்க்கின்ற போது இவர் பயன்படுத்துகிற சொலவடைகள், இவர் பயன்படுத்துகிற சொல்லாட்சிகள், இவர் சொல்லுகிற உறவுகளின் மேன்மைகள், உழுகுடி மக்களுடைய உண்மையான வாழ்க்கை, விவசாயம் சார்ந்து வாழக்கூடிய மக்களுடைய அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கைன்னா ரொம்ப அழகா சொல்லுவாங்க. அது ஒரு 3 செய்தி மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன், ரொம்ப பார்த்து டைம். அப்ப முதல்ல வந்து இந்த எலிக்கறி 1964 ஒரு பெரிய பஞ்சம் வந்தது. ஐயா அவருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். 1964 ஒரு பஞ்சம், 82 ஒரு பஞ்சம். உணவுக்கே வழி இல்லாத காலகட்டத்தில் எலிக்கறி சமைச்சு சாப்பிட்டுருக்காங்க விவசாய மக்கள் எலிக்கறி. அப்படி ஒரு எலியை விரட்டிட்டு போயிட்டு இருக்கும் போது ஒரு எலி வந்து என்ன செய்யுமா, ஒவ்வொரு விவசாய நிலத்துக்குள்ளேயும் ஒரு பொந்துக்குள்ள போய் நெல்லெல்லாம் தேக்கி வைக்குமா. அப்படி இவங்க சாப்பாடு எதுவுமே இல்லாம எலியை சமைச்சு சாப்பிடறான். பாம்புல பல்லுல விஷம், எலியில குடல்ல விஷம், அதை அழகா வெட்டி சாப்பிடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி ஒரு எலியை தேடி போகும்போது அந்த புதருக்குள்ள அன்னமழகின்ற ரேர் வகையான நெல் கிடைச்சது. அப்ப சாப்பிடுறதுக்கு வழி இல்லாம நெல்லை தேடி போனவங்களுக்கு இந்த அன்னமலைன்ற ரேர் வகையான ஒரு நெல், இது சாப்பிட்டா குடும்ப விருத்தி அதிகமாகும், அதிகமான குழந்தை பிறக்கும், அதனாலதான் நெல் இதை சாப்பிட்டு அதிகமான குட்டிகளை போட்டுருக்குன்னு அவர் எழுதியிருக்கிறார். நான் அவர் சொல்லல, அவர் சொல்றாரு. அப்ப அதை தேடி வரும்பொழுது நமக்கு தான் அரிய வகை நெல்லு கொடுத்துருக்கு, இந்த எலியை கொல்ல வேணாம், எத்தனையோ எலி செத்து இருக்கு, இந்த நெல்லு கொடுத்த எலியை கொல்ல வேணாம்னு சொல்லி இந்த எலியை விட்டுறாங்க. விடும்போது அங்க ஒரு நாய் வாலாட்டுது. அது வரைக்கும் இந்த காட்சிகளை பார்த்துக்கிட்டு இருந்த இந்த நாய் இந்த எலியை கொல்ல வேணாம்னு சொன்னாலே வாலாட்டு. இதுதான் ஒரு படைப்பாளருடைய வேலை. எப்படி அவ வந்து பதிவு செய்யறான்? பஞ்சா, அதாவது பொதுவா அடைகாக்கிற கோழியை வந்து அடப்பு கோழியை வந்து சமைக்க மாட்டாங்க. விதை நெல்லை சமைச்சு சாப்பிடுவதும் அடகாக்கிற கோழியை சமைச்சு சாப்பிடுவதும் பெரிய துன்பம் தெரியும்.
பஞ்சத்துக்கு கோழி அடிக்கலாம், பஞ்சாரத்தே விற்கலாமா அப்படின்ற இடத்துல அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். அப்படி இந்த மாதிரி ஒண்ணு. இன்னொன்னு வந்து ஒரு காலகட்டத்துல ஒரு வீட்டுல 2-3 அண்ணன் தம்பி இருந்தாங்கன்னா, அண்ணன் இறந்து போனார்னா அண்ணன் மனைவியை தம்பிக்கு கட்டுற ஒரு மரபு 80கள் பெருசா 80கள் 90 நானே நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அது சரி தப்புன்னு சொல்ல நான் போகல. ஆனா சில சூழல்கள்ல அது அவங்களுக்கு ஒத்துப்போம். சில சூழல்ல வயசு ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அந்த அன்னைக்கு வயசு கூட இருக்கும், அந்த குழந்தைக்கு வயசு கம்மியா இருக்கும். அப்போ ஒரு தடவை அந்த ஒரு பேருக்காண்டி அந்த பெண்கிட்ட கேட்பாங்க. பொதுவாக அந்த பெண்ணுடைய முடிவை கேட்டு அவங்க செய்யறது கட்டி விட்டுருவாங்க. ஆனாலும் கேட்பாங்க. அப்ப அந்த பெண் சொல்றா, என் புருஷன் இறந்துதாயா போனாரு, என் நெஞ்சில மறந்து போலையா, அடுத்த நாளே எப்படியா நான் புது பொண்டாட்டி ஆக முடியும்? கொழுந்துன்றவன் தம்பி மாதிரி, சில கொழுந்தன்கள் எனக்கு மகன் மாதிரி, அப்படிப்பட்டவனை போய் கல்யாணம் சொல்றீங்களா அப்படின்னு அவங்க பேசுற மாதிரி ஒரு வசனத்தை வச்சிருக்காங்க. ஆனாலும் அந்த திருமணம் நடந்தது. அப்போ இந்த மாதிரி ஒரு உறவுகள்ல ஏற்படுற இன்னைக்கு ஒரு காலகட்டம் மாறிடுச்சு. இப்போ ஒரு 40 வருஷமா அந்த மாதிரி அண்ணன் இறந்து போனா மதுனியை கட்டுறது, தம்பி போய் கட்டுறதெல்லாம் இப்ப இருக்கான்னு தெரியல. அப்ப அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. அதை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. ஒண்ணு. இன்னொரு புதுக்கோட்டை மாவட்டத்து பக்கம் ஒரு வீட்டுல பெண் குழந்தை, இப்ப நிறைய பெண் குழந்தை பத்தி இந்த பகுதியில வந்தனால இதுல ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு, ஆம்பளை பிள்ளை வம்சம் வேணும், வாரிசு வேணும், பெரிய மன்னர் பரம்பரை, அது இல்லாதனால இன்னொரு பொண்ணு கல்யாணம் பண்றான். அதுக்கு 2 பெண் குழந்தை பிறக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு பொண்ணை தேடி போறான். அப்போ ஒரு வீட்டுல இந்த கதாபாத்திரம் மெயின் கதாபாத்திரம் கூத்தன் அப்படின்னு ஒரு மெயின் கதாபாத்திரம். அவனுக்கு 2 தங்கச்சி, மூணாவது தங்கச்சி அண்ணமலை என்ற நெல்லு எனக்கு மூணாவது தங்கச்சி சொல்லக்கூடியவன். ஒரு தங்கச்சி கட்டி போய் அது 2 பொம்பளை பொண்ணு இருந்துச்சு, அதை அத்து விட்டுறான். மூணாவது இன்னொரு தங்கச்சியை பொண்ணு கட்டுறாங்க. அப்பதான் இவங்களுக்குள்ள ஒரு பெரிய சண்டை வருது. சண்டை வந்து குடும்பம் பிரியுது. அப்படியே கடைசியில ஒரு விதை நெல்ல சமைச்சு சாப்பிடுறது எவ்வளவு பெரிய வறுமை, எவ்வளவு பெரிய வேதனை என்பதை அண்ணங்காரன் அந்த அண்ணமலை என்ற ரேர் வகையான நெல் வந்து அழிஞ்சிருச்சு. கடைசியா தங்கச்சிட்டு கொஞ்சம் இருக்கும், அதை வாங்கலாம்னு சொல்லி வரான். அதை வாங்கலாம்னு சொல்லும்போது அதை பாதியை வித்துத்தான் அவங்க ஏற்கனவே சமைச்சு சாப்பிடுறாங்க. அவங்க வீட்டுல காசு இல்லை, எதுவுமே இல்லை. அந்த மிச்சம் கொஞ்சத்தையாவது கொடுப்பான்னு கேட்டுதான் 10 நாள் 20 நாள் 20 வருஷம் பேசாம இருந்த கூத்தன் அண்ணன் கல்யாண தங்கச்சி பார்க்க வரான். அப்படி பார்க்க வரும்போது ஐயோ அண்ணன் வராதவன் வந்திருக்காரு, அவருக்கு சமைச்சு போடணுமே, இருக்கிற நெல்லு கொஞ்சம் தானே அப்படின்னு அவன் நினைக்கிறான். தங்கச்சிட்ட போய் நம்ம எதுவுமே செய்யல, சீர் கொடுக்கல, அவட்ட போய் நெல்லை கொடுவான்னு நான் கேட்கறது எப்படி கேட்க முடியும் அப்படின்னு இவன் நினைக்கிறான். இருந்தாலும் நான் என்ன செய்யறது, நான் வந்துட்டேமா, எதுக்கு வந்து உன்னை சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த பாதி நெல்லை வித்து மீன் வாங்கி அண்ணனுக்கு சமைச்சு போட்டுறான். மீதி நெல் கொஞ்சம் வச்சிருக்கான். அண்ணன் என்கிட்ட இல்லை, என்ன இருந்தது பூரா காலி பண்ணிட்டேன்னு அண்ணன் அனுப்பிச்சு விட்டான். துண்டை உதறி தோல்ல போட்டு அண்ணன் நடந்து போறான். கடைசியில் அந்த குரும பானையில இருந்து கொஞ்சம் நெல்லை எடுத்து ஒரு ரூபா முடிச்சு தன் மகன்கிட்ட கொடுத்துறான். எங்க அண்ணன் வராத வந்திருக்காரு, இதை கொண்டே கொடுத்துட்டான். அப்ப அந்த நெல்லை கொண்டு போய் அவர் வந்து அவர் அண்ணாமலை என்ற நெல்லை திருப்பி விதைச்சு மறுபடியும் இந்த விவசாயத்தை கொடுக்கிற மாதிரி அந்த கதையை வந்து அவர் நிறைவு செய்திருப்பாரு. ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமான ஒரு உழுகுடி மக்களுடைய வாழ்க்கை நிறைய நிறைய ஓமைகள். ஒரு உழுகிற நிலம் எப்படி இருந்ததுன்னா பருப்பு மாதிரி, வெந்த பருப்பு மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் நிலத்துல இறங்கி பார்த்தா தான் தெரியும் பருப்பு மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விவரணையா இருக்கட்டும், நிறைய சுரவலைகளா இருக்கட்டும். சொல்றாங்க, தாகத்துக்கு தண்ணியை வெளியே தேடலாம், பசிக்கு வீட்டுலதான் சாப்பிடணும், வெளியே சாப்பாடு தேடக்கூடாதுன்றது. இதுக்குள்ள நிறைய மறைபொருள் இருக்குது. அது மாதிரி விளக்கு ஏத்துற நேரத்துல ஏத்தணும், விளக்கு அணைக்கிற நேரத்துல அணைக்கணும். விளக்கை ஏத்தாம இருந்தாலும் தப்பு, விளக்கை அணைக்காம இருந்தாலும் தப்புன்னு சொல்லுகிற இடத்துல நிறைய புனைவுகள் பூடகமாக நிறைய ஆராய்ச்சிகள் செய்து இந்த நாவலில் வந்து அவர் பரிசு பெற்றிருக்கார். மிகவும் ஒரு உழைப்பு, ஒரு மொத்தம் 43 அத்தியாயம். அதுல 17வது 15வது அத்தியாயத்தை படிக்கிறவர்கள் கண்டிப்பாக அந்த எழுத்தாளருடைய உச்சம் தெரியும். எவ்வளவு உழைப்பு ஒரு நாவலை கூறுகிறது, எல்லாராலும் ஒரு நாவல் இந்த மாதிரி எழுதிவிட முடியுமா என்று யோசிப்பதற்கு அந்த 13வது அத்தியாயம் 14வது அத்தியாயம் கூறுகிறது. மொத்தம் 280 பக்கம், 250 ரூபாய். நான் மிகவும் ரசித்த இந்த நாவலை வாய்ப்பு இருந்தால் நீங்களும் படிக்கணும்னு சொல்லி வாய்ப்பளித்தவருக்கும் வாய்மொழி கற்றவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.